இந்த வீடியோ ஒரு கிரேசியான டெஸ்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். எஸ், iPhone seventeen Proவோட scratch test. Last time Titan release பண்ண இதே ஃபோன் இப்போ வந்து அலுமினியத்தில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த அளவு டியூரபிலிட்டி இருக்குது அண்ட் ஸ்க்ராட்ச் எந்த அளவு ஆகுதுங்கிறத நம்ம இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நைஃபை வச்சு ஃபஸ்ட் ஸ்க்ராட்ச் டெஸ்ட்டும் தென் சுவிட்சில் வச்சு அடி அடின்னு அடிக்க போகிறோம். ஸோ டிஸ்பிளேலேருந்து எல்லாமே என்ன லெவலில் இருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம ஸ்க்ராட்ச் டெஸ்ட்டில் தான் ஆரம்பிப்போம். ஸ்க்ராட்ச் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்க கிளாஸ் ஒருமே ஆகலை. பட் சைடில் இருக்க பார்ட்லாம் பார்த்தீங்கன்னா அலுமினியங்கிறனால ஈஸியாகவே ஸ்க்ராட்ச் வந்து பிக்கப் பண்ணுது. ஸோ ஸ்க்ராட்சை பொறுத்தவரை நைஃப் கீ மாதிரிலாம் இருந்தால் கொஞ்சம் ஈஸியாகவே வந்து ஸ்க்ராட்ச் வந்து பிக்கப் பண்ணும். சைடு பார்ட் அந்த அலுமினியம் பார்ட்ஸ் எல்லாமே. ஸோ முடிஞ்ச வரை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. பட் சென்டர் பார்ட்டில் இருக்கிறது கிளாஸுங்கிறனால அது மேட் ஃபினிஷ் கிளாஸுங்கிறனால அதில் பிரச்சனை இல்லை. பட் கேமராலேருந்து அலுமினியம் பார்ட்ஸ் எங்கெல்லாம் இருக்கோ எல்லா இடமே ஈஸியாகவே ஸ்க்ராட்ச் வந்து பிக்கப் பண்ணுது. இப்போ நம்ம டிஸ்பிளே டெஸ்ட் பார்க்கலாம். ஒரு கொஞ்சம் வெயிட்டான கேமரா நார்மல் ஸ்பீடில் போட்டு பார்ப்போம். ஸோ நார்மல் ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா பெருசாக அஃபெக்ட் ஆன மாதிரி இல்லை. ஸோ சின்ன மார்க் மாதிரி இருக்கிறதுமே தூசி தான். ஸோ நார்மலாக ஒரு ஹிட் அடிக்கும்போது டிஸ்பிளே ஓகே. பட் ஃபோர்ஸ் பண்ணி அடிக்கும்போது பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஃபோர்ஸ் ஓகே, செகண்ட் ஃபோர்ஸும் பெருசாக டேமேஜ் ஆகல. ஆனால் பேக் கிளாஸ் கொஞ்சம் கீழே இருக்குது. இப்போ நம்ம தேர்ட் டைம் இன்னும் கொஞ்சம் ஹெவியாக ஃபோர்ஸ் அடிக்கலாம். உப்ஸ், ஓகே, ஹெவியான ஹேமர் அடி அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும் பாதி டிஸ்பிளே அப்படியே போயிடுச்சு. அண்ட் ஒயிட் அடிச்சிடுச்சு. அண்ட் டாப் லைட்டாக மட்டும் விசிபிளாக இருக்குது. அண்ட் கீழே அகைன் போக ஆரம்பிச்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓவரால் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. பட் கொஞ்சம் ஹெவியாக அடிக்கும்போது கண்டிப்பாக ஃபோன் போயிடும்.